Keddiye kili உதவும் ஒரு கதையுண்டு பாகம் ரெண்டு உள்ளுக்குள்ள போகிறதுக்கு கிரவுண்டுக்குள்ள போகிறதுக்கு விடுறாங்க. வாங்கோ வாங்கோ உள்ளுக்கு போவோம் வாங்கோ அப்படி கேட்டு பார்ப்போம்.
என் அழைப்பை கேட்டு வந்த எனது நண்பனுக்கு நன்றிகளை தெரிவிக்கின்றோம்.
ஓகே, அப்படியே கடைகளை வந்தால் கொண்டு வந்த மாங்காய் எல்லாம் வெட்டி விற்றுட்டாங்க. இப்போ அன்னாசி காயம் பழுத்து போயிட்டுன்னு சொல்லி கொஞ்சம் மாங்காய் வச்சிருந்தவே பழுத்து போச்சுண்டு. இப்போ பழுத்த மாம்பழம் அப்படியே வியாபாரமாகுது. ஆக மொத்தத்தில் கடை போட்ட வியாபாரம் எங்களுக்கு கை கொடுத்துருக்கு. எங்களை காணொலியை பார்க்குற ஆக்கள், எங்களுக்கு மணி அடிக்கிற ஆக்கள் எல்லாரும் வந்து எங்களை கை காட்டிட்டு போயினோம். எந்த பிக் மகளா நீங்கள் அவர்கிட்ட மகள் சொல்கிறா அப்பா வந்து பிக் ஃபேனாம். நன்றி நன்றி, மிக்க நன்றி. ஓகே, இப்போ பிக் பாஸ் மாதிரி வந்துட்டப்ப என்ன? ஓகே, என்ன பிக் பாஸ் ஆக்கி விட்றாங்க ப்ளீஸ். வணக்கம் அண்ணா, வணக்கம். நல்லா இருக்கிறேன், நீங்கள்? ஓகே, பார்க்குறீங்களா காணொலி எல்லாம்? மிக்க நன்றி, மிக்க நன்றி. எந்த பேர? ஆ முயற்சின்னா கூப்பிடுங்களா? ஆ ஓகேண்ணா. வியாபாரம் நடத்துற இடத்துல குழப்பக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன், அதனால் குழப்பம் இல்லை. இங்கால அன்னாசி மாம்பழம் முடிஞ்சு அன்னாசி பழம் மட்டும்தான் இப்போ இருக்காம். சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? என்ன கண்ணெல்லாம் சேர்ந்துருக்கு? ராத்திரி நித்திர உள்ள படகு அப்படியே பாருங்க ஆளை. இதான் ஜோன்சன்
உடுப்பு கடை,
உடுப்பு கடை அண்ட் மாம்பழ கடை. ஓ, இவரையும் எடுத்து காட்டுட்டாம ஆளை பாருங்க. அழகான படியன், அழகா லவ் ரிக்வெஸ்ட் பண்ணுங்க.
லவ் ரிக்வெஸ்ட் பண்றாங்க, பண்ணலாமா?
ஓ, க்ரௌட்டை பாருங்க. இப்போ சாப்பாடு கொடுக்குற இடத்த பாருங்க, என்ன எப்படி இருக்குண்டு.
அந்த வகையிலே ஈலிங் கனகதுர்க்கை அம்மன் ஆலய சன்னதியில் ரதோற்சவத்தை ஒரு அற்புதமான பாடல் ஒன்று ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் தம்பி நின்று என்ற பாடலை வழங்க சுஜிராஜ் அவர்கள் இப்பொழுது.
அவ்வளோ க்ரௌட். அந்த Keddiye kili தான் விட்றாங்க இல்லை, Keddiye kili Keddiye கிளியண்டு.
வணக்கம்.
நீ போற இடம் முழுக்க வாராடா, வேலைக்கு போறியாடா? எல்லா கோயில் குளம் எல்லா இடத்துக்கும் பாரு. இவன் வேலைக்கு போற இல்லையா?
நீயும் வாரதாடா, இதான் வேலை உன்னோட அப்படி என்றியா?
ஆ, என்ன நிர்வாகம்?
அவன் இன்றைக்கு மேட்ச், கிரிக்கெட் மேட்ச், அதால
ஆ பாக்குறான்பா. ஏன்டா போய் அடிக்க போறீங்களா?
இல்ல எல்லாரும் வியூவர்ஸுக்கும்
ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கண்விழித்து மாய கண்ண தூங்குகின்றான்
ஆ வணக்கம் வணக்கம். ஆ வாரம் வாரம் வாரம்.
உள்ள போங்கண்ணா. அவன் Keddiye kili என்ன கத்துறான்.
நான் அந்த காக்கா இடத்துக்கு இல்லை நான்.
அந்த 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 அந்த
வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறேன், வணக்கம்.
தூங்குகின்றான் தாலேலோ.
நல்லா இருக்கிறேன். ஓ, மிக்க நன்றி. ஓகே அண்ணா.
வாழ்கிறையோ மண்ணை என்று மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ.
அந்த நிக்கிறான், அந்த நிக்கிறான். அவனை க்ளோஸ் எடுங்க. அங்க போங்க போங்க.
சும்மா சும்மா இருங்க எங்களா.
ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ.
தம்பி மனுஷிக்கு அவடு பார்க்குறா மச்சாளுக்கா?
ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில்
இல்ல மனசுக்கு தான், இதான் மனசு.
மச்சாளுக்கா மனுஷிக்கோ?
மனசு மனசு
ஆ, அவங்க மச்சாள கேட்டாங்க.
Keddiye kili இது.
எங்கட சேனல்ன்ற ஒரு பிக் ஃபேனாம் பாருங்க.
பின்னவிட்ட கோபியரின் கன்னத்திலே கண்ணத்திரத்தில் அவன் உறங்க மயக்கத்திலே சிவன் உறங்க மண்டலமே.
வெரி வெரி பிக் ஃபேனாம். எல்லாரும் எங்கட ஃபேனாம் பாருங்க.
நாகப்படம் மீதில் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தானே. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கட்டிலே
சனம் விலத்த முடியல. வணக்கம் அக்கா.
கேட்டிய கிளியண்ணா, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கோம்.
எப்படி போதும்? எப்படி நிறைய ஆக்கிறேன்னு
ஓ, இந்த முறை கூட ஆக்கள்
நாங்க வரையில இந்த வருஷம் தான் வந்திருக்கிறோம் கூட.
போன முறையை விட இந்த முறை சனம் கூட.
அப்படியே உங்களோட சேவைக்கு வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
இப்படியே கணக்கு எல்லாத்தையும் போடுங்க, நாங்க பாக்குறோம்.
அங்கிலோஷியன் கடைக்கார வியாபாரம் செய்யணும் பாருங்க.
She's been to Wimbledon twice.
Keddiye kili என்ன கண்ணை காட்டக்கூடாதுங்களே.
அவரே தான். இல்லை கேட்டு கேட்டு கூப்பிட்டா நாங்கள் பார்க்கத்தான் வேணும். என்ன நான் பார்க்காட்டியும் கேமரா பார்க்கும்.
பின்ன உங்களுடைய ஒவ்வொரு நாளும் பாக்குறோம். அப்ப என்ன செய்யறோம் நாங்கள்?
ஆ, பிக் பாஸுக்கு மாற போகிறேன் நான். Keddiye kili தான் பிக் பாஸ் ஆக போகிறேன். ஏண்டா ஒவ்வொரு நாளும் கொண்டு போட்டால் தான் நீங்கள் எனக்கு என்ன ஃப்ரீயாக வர்றீங்க. வெம்பிலி ரவுடி டிலான் போகிறார். அண்ணா ஓமனாந்தோல் இருக்கா? அண்ணா ஓமனாந்தோல் இருக்கா? ஓமனாந்தோல் மிளகாத்தூள் இல்லை, ஓமனாந்தோல் இருக்கா? ஆ, சாப்பாடு எடுக்கிற இடத்துல சனம் நிரம்பி வழியுது. ஹலோ தங்கச்சி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு, நல்லா இருக்கிறேன். எல்லாம் கூட்டம் கூட்டமாக இருந்து எனக்கு புதூர் கோயிலுக்கு போன மாதிரி ஒரு ஃபீலிங் அப்படித்தான் இருக்கு.
பிரியா மனோரஞ்சனி அவர்களை திரு சுந்தரலிங்கம் அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்.
பாருங்க,
பிரியா மனோரஞ்சனி எங்கிருந்தாலும் தகவல் மையத்திற்கு வாருங்கள்.
காணாம போன அகல தேடுற இடம், தகவல் கொடுக்குறாங்க.
சொல்லுங்க, நீங்கள் யாரை காணல?
எங்களோட ஜிம் மேன் வந்துக்கிறான். இன்றைக்கு செக்யூரிட்டி வேலைக்கு போகல, கோயிலில் வந்து தனியாக வந்தானே, தனியாக வந்திருக்க மாட்டார். தனியாக வர சந்தர்ப்பமே இல்லை. கொமர்ஸில் எழுதுங்க, ஆற கூடி வந்துருப்பாண்டு. பிரபல்யமான ஆக்களை வீடியோவில் எடுக்கணும்.
செந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம்.
எங்களோட கடையை பாருங்க, சனம் எப்படி நிறைஞ்சு வழிதாண்டு. வியாபாரம் பரவாயில்ல யோன் சண்டைக்கு.
எங்கட வீடியோக்கள் பார்க்குறவையாம். அப்போ அவையே நாங்கள் வீடியோ.
இந்தா பாருங்க, ஒரு சின்ன குட்டியா ஒரு பொண்ணு நிற்கிறா தானே, ஒரு சின்ன அழகிய ஒரு ஆள். இவ்வளவு நேரமும் மைக் நல்லா வேலை செய்தது. இந்த அழகியோட கதைக்கேக்கல மைக் சார்ஜ் இறங்கிட்டுது. அதால் நானும் கவனிக்கல. பிறகு தான் பார்த்தேன் அவள் கதைச்சது எனக்கு ரெக்கார்டுக்கு வரையில்லை. இவா வந்து ஒவ்வொரு நாளும் என் வீடியோ பாப்பாவாம். அவையிட்ட அப்பா கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினவர். அவான் தம்பி தான் பக்கத்தில் நிற்கிறது. ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு நாளும் Keddiye kili பார்க்கணுமாம்னு சொல்லி வீட்டை சண்டை பிடிச்சி பார்க்குறவையாம். எவ்வளோ ஒரு அழகான சின்ன பொண்ணுன்னு பாருங்க. சந்தோஷமாக இருக்குது. இப்படி சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் எங்களோட வீடியோ, எந்த வீடியோவை பார்க்கல என்ன நிறைய வீடியோக்கள் செய்யணுமெண்டு ஆசையாக இருக்குது. அவாவோட கதைச்சது நிறைய கதைச்சவா, ஆனால் அது ரெக்கார்டில் வரே இல்லை. ஆனால் பாருங்கள், எவ்வளோ சிரித்து சந்தோஷமாக என்னோட கதைக்கிறான்னு பாருங்கள்.
ஒரு மாதிரி இப்போ நேரம் 6 மணி. 2 நாள் பயணத்தில் முழு வேலையை முடித்து கொண்டு வந்த உடுப்பு எல்லாம் ஏதோ உடுப்பு கொடுத்து மாம்பழங்கள் அன்னாசி பழம் எல்லாம் விற்று இனி லாப நட்டங்கள் அடுத்த கட்டம். எப்படி நீங்கள் சொல்லுங்கள் முதலாளி.
எங்களுக்கு வந்து எனக்கு என்னை பொறுத்தளவில் வந்து இதில் லாப நட்டம் நான் பார்க்க வரையில.
ஓகே.
முதலாவது வந்து நாங்கள் எடுத்த இந்த திட்டம் இருக்கல்ல, முயற்சி, அது உண்மையாக உன்னாலையும் முரளி அண்ணன் மற்ற வாமனன் ஆக்களாலாம் இது இவ்வளவுக்கு முன்னோக்கி நகர்ந்தது. சரியோ? ஆனால் நல்ல முறையில் நாங்கள் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு போகுமாண்டு, சனம் வாங்குமாண்டு. நாங்கள் எதிர்பார்த்ததை விட சனம் நிறைய வாங்கி இருக்குது. அதுவும் எங்களோட தேசியம் சொந்தமான இதுகள் முழுக்க வாங்கி இருக்குது. என்ன அப்படின்னு நிறைய கேட்டுதுகள், வேறு வேறு இதுகள் தாங்கன்னு சொல்லி. அது உண்மையாக சரி, உண்மையா நல்ல இது.
ஹாப்பி. திருப்தி மனம். ஐயோ கஷ்டப்பட்டு நாங்கள் கொண்டு வந்து போட்டு.
நல்ல திருப்தி. 2 நாள் சரியான முறிஞ்சாச்சு உண்மையா.
அது சண்டேன்னா சட்டை க்ளீன் தானே. But okay, happy.
நல்ல ஹாப்பி.
ஓகே, வந்தது கோயில் திருவிழா.
சனத்துக்கு தான் நன்றி சொல்லணும்.
கோயில் திருவிழா அல்லது எங்களை ஆதரித்து எங்கள்கிட்ட வந்து இந்த டிஷர்ட், மாம்பழம், அன்னாசி பழம் எல்லாம் வாங்கி உதவி செய்ததுக்கு நன்றி. இப்போ என்னென்னா ஒரு வீட்டை பேர் பண்டி பிரட்டில் பிரட்டுறது வலிக்கிட்டால் அங்கே வீட்டை ஹோம் வாய்ஸ் பேன் பண்ணி விட்டுது இல்லையா? நேர ஆண்டு இன்றைக்கு செய்கிற ஆண்டு பார்ப்போம் என்னென்னு பார்ப்போம். வேறு என்ன முடிப்போம். Keddiye kili உதுவும் ஒரு காது என்று.